Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்புங்க தாங்க. இந்த மாதிரி கஞ்சி தண்ணி இருந்தால் போதுங்க, ஒன்றும் இல்லை ஒரு நூறு விஷயம் நம்ம செஞ்சிடலாம். எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோட முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டி நான் ரெண்டு நாள் முன்னாடி எடுத்து வச்ச கஞ்சி தண்ணி, அதாவது புளிச்ச கஞ்சி தண்ணி, அதுவும் திக்கான கஞ்சி தண்ணி தாங்க எடுத்திருக்கேன். மூணு கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதோடவே நமக்கு தேவையானது கல்லுப்பு பொடிச்சது தான் நான் இங்கே சேர்த்துருக்கேன். நீங்கள் கல்லுப்பு இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். அதை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கஞ்சி தண்ணியில் நம்மளோடது உப்பு நல்லா கரையிறபடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம கிச்சன் சிங்க்லையும் வாஷ் பேசன்லாம் இடையில நமக்கு ஒரு பேட் ஸ்மெல்லு வரும், எல்லோரும் கவனிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த மாதிரி கஞ்சி தண்ணி, அதுவும் புளிச்ச கஞ்சி தண்ணியில் உப்பு போட்டு நீங்கள் ஊற்றி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு அந்த பேட் ஸ்மெல்லே வராது. அது மட்டும் இல்லைங்க, கிச்சன் சிங்கும் வாஷ் பேசனெல்லாம் ரொம்ப காலத்துக்கே நீங்கள் பிளாக் ஆகாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அடிக்கடி, அதாவது வாரத்தில் ஒரு நாள் அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி செஞ்சுட்டா போதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. டிப்புன்னு சொல்ல முடியாது, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஷேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஷேக் வாரத்தில் ஒரு முறையாவது குடித்தா போதுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய பேருக்கு இருக்கிற ஜாயிண்ட் பெயினுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஷேக்கு நீங்கள் குடிச்சிட்டா போதுங்க, அதெல்லாம் காணாமல் போயிடும். அது மட்டும் இல்லைங்க, லேடிஸ்க்கு இன்றைய காலகட்டத்திலலாம் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான் அந்த மாதவிடாய் டைமில் ரொம்பவே டயர்டாக இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை. அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாரத்தில் இந்த மாதிரி ஒரு ஷேக் குடித்தா போதுங்க. அதுக்காக வேண்டிட்டுனா பத்து முந்திரி பருப்பு, அது மாதிரி பத்து பாதாம் நாம் நல்லா சோக் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன், நல்லா ஊறுறதுக்காக வச்சுருக்கேன். அதோடவே நமக்கு தேவையானது ஆப்பிள் தாங்க. நான் ஆப்பிள் தோல் சீவி தான் இங்கே எடுக்க போகிறேன். ஏன்னா இந்த ஆப்பிளோட தோல் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்குது. அதனால தான் நான் தோல் ரிமூவ் பண்ணுறேன். நீங்கள் தோல் எடுக்காமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறமேட்டு தோல் சீவிட்டு நான் அதுவும் பிளெண்டரில் போடுறேன். நான் இங்கே ஒரு ஆப்பிள் தாங்க எடுத்திருக்கேன். நல்லா இனிப்பான ஆப்பிள் தான். அவ்வளோதான். ஆப்பிள் தோல் சீவி நான் மிக்சி ஜாரில் போட்டேன். அதோடவே நம்ம ஊறுறதுக்காக மாற்றி வச்சுருந்த முந்திரி பருப்பும் அதோடவே பாதாமும் நம்ம ஆப்பிள் கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நாம் இனிப்புக்காக வேண்டிட்டு டேட்ஸு, அப்படி இல்லைன்னா ஹனி, அதுவும் இல்லைன்னா வெல்லம் பொடிச்சு சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்காம இருக்கிறது நல்லதுங்க, அது அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. அவ்வளோதான். நம்மளோடது ஊறுறதுக்காக மாற்றி வச்சுருந்த முந்திரி பருப்பும் பாதாமும் போட்டாச்சு. இப்போ நான் இங்கே இனிப்புக்காக வெல்லம் பொடிச்சது தான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இருக்கிறேன். அவ்வளோதாங்க. தேவையான அளவுக்கு பால் ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோடது டேஸ்டியான அதுவும் ஹெல்த்தியான ஷேக் இங்கே ரெடி ஆயிருச்சு. வாரம் ஒரு முறையாவது நம்ம இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோன்னா நம்மளோடது உடலுக்கும் அவ்வளோ நல்லதுங்க. அதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸும் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வாரம் ஒரு முறையாவது குடிச்சிட்டு வந்துட்டோன்னா உடலுக்கும் அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், நல்ல ஒரு ஊட்டச்சத்து இருக்குங்க. அயன் டெஃபிஷியன்சி எல்லாம் இருக்கிற பெண்மணிங்க இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்துட்டோன்னா அவ்வளோ நல்லது. கை கால் வலியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. எங்கெங்கே முந்திரி பருப்பும் பதாம் எல்லாம் போட்டு ஆப்பிள் எல்லாம் போட்டு ஷேக் குடிக்கிறது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக வேண்டிட்டு நீங்கள் சாப்பாடு வடிச்சிட்டு கிடைக்கிற அந்த ஒரு கஞ்சி தண்ணி அந்த இளம் சூடோடவே இந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு டெய்லி குடிச்சிட்டு வந்து பாருங்கள், நல்ல ஒரு புத்துணர்ச்சி இருக்குங்க. புரோட்டீன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா உடலுக்கு அவ்வளோ ஒரு ஊட்டச்சத்தும் எனர்ஜியும் கிடைக்குங்க. இளமை அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு பொலிவோட இளமையாக நீங்கள் எப்போவுமே இருக்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா இந்த மாதிரி கஞ்சி தண்ணி நீங்கள் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளாவது குடிச்சு பாருங்கள், உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். கண்டிப்பாக நல்லா ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணி நீங்கள் குடிச்சிக்கணும். புளிச்ச பழைய கஞ்சி தண்ணியெல்லாம் குடிச்சிக்காதீங்க. இந்த மாதிரி நம்ம குடிக்கும்போது உடலில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி கஞ்சி தண்ணியில் நெய் போட்டு குடிக்கிறது அவ்வளோ நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான் ஃபேஸில் பிம்பிள்ஸ் எல்லாம் வந்துருச்சுன்னா அந்த மார்க்கெல்லாம் போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு சீக்ஸில் கண்ணுக்கு கீழே எல்லாம் அன்ஈவனாக கலர் இருக்கும். நிறைய பேர் பார்லருக்கெல்லாம் போய் ரொம்ப கேஷ் செலவு பண்ணிட்டு எல்லாம் கரெக்ட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நம்ம வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய அருமையான டிப்பு நம்ம பார்த்துடலாம் வாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஃப்ரெஷ்ஷான திக்கான கஞ்சி தண்ணி தான் அரை கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான கஞ்சி தண்ணி தான் நம்ம இதுக்காக எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதோடவே நமக்கு தேவையானது கிராம்பு தாங்க. கிராம்பு நாம் கால் டீஸ்பூனுக்கும் குறைவான அளவுக்கு அந்த கஞ்சி தண்ணியோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த ஒரு கிராம்போட எசன்ஸை நல்லபடியாக நம்ம சேர்த்து அந்த கஞ்சி தண்ணியோட பிளெண்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோடவே நமக்கு தேவையானது அலோவேரா ஜெல்லு தான். அதுவும் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு மிக்ஸில் நமக்கு, அதாவது நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு மிக்ஸில் அடங்கியிருக்கும் யுஜினால் கொலாஜனை ஊக்குவித்து சரும தொற்றுக்களை நீக்கி இளமையான தோற்றத்தை அளிக்கின்றன.
இந்த மாதிரி நம்ம கஞ்சி தண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுனால முகப்பரு இல்லாமல் போயிடும். நல்லா பள பளப்பாக இருக்குங்க நம்மளோடது ஃபேஸு. அது மட்டும் இல்லை, கரும்புள்ளிகளை நீக்கவும் ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி நம்ம நைட்டு ரெடி பண்ண கஞ்சி தண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவர் வச்சுருந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ வித்தியாசம் உங்களுக்கே தெரிய வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு நல்லா திக்கான புளிச்ச கஞ்சி தண்ணி தான் எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு நாள் முன்னாடி நம்ம எடுத்து வச்ச அந்த கஞ்சி தண்ணி தான் நமக்கு தேவை. அதுதான் நல்லா புளிச்சிருக்கும். அதோடவே நான் இங்கே சேர்க்க போகிறது எக்ஸ்பைரி டேட்டு முடிச்ச ஏதோ ஒரு டேப்லெட். எந்த டேப்லெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம எடுத்த ஒன்றரை கரண்டி கஞ்சி தண்ணிக்கு நமக்கு ரெண்டு டேப்லெட் தேவை. அந்த ரெண்டு டேப்லெட்டும் நம்ம பொடிச்சு சேர்த்துக்கலாம். அப்போ நான் இங்கே ரெண்டு டேப்லெட்டும் பொடிச்சாச்சுங்க. அந்த கஞ்சி தண்ணியில் நம்ம போட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் எவ்வளோ தான் பல்லி தொல்லை கரப்பான் தொல்லை இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சா போதுங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு பல்லி கரப்பான் கூட உங்கள் வீட்டில் இருக்காது. மெயினாக நம்ம கிச்சனில் தான் அந்த ஒரு ஃபுட்டோட ஸ்மெல்லுக்கு பல்லி கரப்பானெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பாட்டில் முடியல நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு திக்கான கஞ்சி தண்ணி நீங்கள் ஊற்றி வச்சா போதுங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்களே பார்ப்பீங்க அந்த ஒரு வித்தியாசம். அவ்வளோதான், நம்ம பாட்டில் மூடியில் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த ஒரு பாட்டில் மூடி நம்ம கேஸ் ஸ்டோப்புக்கு கீழே எங்கெங்கே பல்லி தொல்லை கரப்பான் தொல்லை இருக்கும் அந்த இடத்துல வச்சா போதுங்க. அதுக்கப்புறமேட்டு அதுங்க அந்த பக்கம் கூட வராதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டே கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, நைட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி திக்கான புளிச்ச கஞ்சி தண்ணியில் இந்த மாதிரி நம்ம எக்ஸ்பைரி டேட் முடிச்ச டேப்லெட் நல்லா கரைச்சிட்டு நம்ம கிச்சன் சிங்கில் ஊற்றிட்டோன்னா அந்த கிச்சன் சிங்கோட பைப்பு வழி வர பிராணிங்க தொல்லை இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நல்லா திக்கான கஞ்சி தண்ணி ஒன்றரை கரண்டி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அது நல்லா ஃப்ரெஷ்ஷான கஞ்சி தண்ணி. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி டைலூட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோடவே நமக்கு தேவையானது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கிராம்பு, அது மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர். எந்த காஃபி பவுடர் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம முடிக்கு அவ்வளோ நல்லதுங்க இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நம்ம அப்ளை பண்ணுறது. வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு டைம் நம்ம இது நம்ம முடியல அப்ளை பண்ணால் போதும். அதுக்கப்புறமேட்டு உங்கள் முடி சீக்கிரமாக நரைச்சி போகிறது அப்படின்ற பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்லை, முடி நல்லா திக்காகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமேட்டு முடி வெட்டி வெட்டி நீங்கள் சலிச்சிருவீங்கங்க. அந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கும். இப்போ நம்ம எடுத்த ஃப்ரெஷ்ஷான கஞ்சி தண்ணியில் கிராம்பு காஃபி பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபில்டர் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலையும் ஊற்றியாச்சு. இப்போ டைரெக்டாக நம்ம முடியில அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். குளிக்கிறதுக்கு ஒரு அரை ஹவர் முன்னாடி நீங்கள் இது தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒன்று ரெஸ்ட் பண்ணுறதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே கிராம்பு, காஃபி பவுட்ரு, அது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான கஞ்சி தண்ணி நம்மளோடது கூந்தலுக்கு எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கே தெரியுங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையான ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனை உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான் சீக்கிரமாக முடி நரைச்சி போயிருச்சு. அந்த ஒரு நிறைய கவர் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு முடி ட்ரை ஆகிறது, டேண்ட்ரஃப் தொல்லை, முடி கொட்டி போகிற பிரச்சனையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நேச்சுரலாக ரொம்ப சேஃபாக நம்ம வீட்டிலே நம்ம செய்யக்கூடிய ஒரு அருமையான hairdye தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தான் நம்ம hairdye பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அந்த கலரும் நீடிக்குங்க. அப்போ வாங்க நம்ம அதை எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நல்லா திக்கான புளிச்ச கஞ்சி தண்ணி தாங்க நான் இங்கே அரை கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். அது உங்கள் முடியோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதோடவே நமக்கு தேவையானது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் ஹென்னா பவுடர் தான். அதோடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கிராம்பு பொடிச்சது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா ஒன்று நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோடவே நமக்கு இப்போ தேவையானது ஹைபிஸ்கஸ் பவுடர் தான். அதாவது அந்த செம்பருத்தியோட பூ பொடிச்சது தாங்க. இதுவும் நமக்கு ஆயுர்வேதிக் ஷாப்ல இருந்து வாங்குறதுக்கு கிடைக்கும். அதுவும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆயுர்வேதிக் ஷாப்பில் இருந்தெல்லாம் பிளாக் ஹென்னா வாங்கும்போது அமோனியா ஃப்ரீயான ஹெர்பல் அடங்கி இருக்கிற கெமிக்கல் இல்லாத பிளாக் ஹென்னா நம்ம கேட்டு வாங்கணுங்க. அந்த மாதிரி நம்ம கேட்டு வாங்கிட்டோம்னா நமக்கு நம்மளோட முடிக்கு அவ்வளோ நல்லது. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு கூட அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. எந்த ஷாம்புவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்துகிற ஷாம்பு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோடது வெள்ளை முடியில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. வெறும் அரை ஹவர் மட்டும் நீங்கள் வச்சுருந்தா போதும், நல்லபடியாக உங்களுக்கு உங்கள் முடியில் கலர் சேஞ்ச் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு அந்த கலரும் நீடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது டேண்ட்ரஃப் தொல்லை, முடி கொட்டுற பிரச்சனை எதுவுமே இருக்காது, முடி ட்ரையும் ஆகாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த முறையில் தான் நீங்கள் hairdye பண்ணுறீங்க அப்படின்னா கிராஜுவலாக உங்கள் முடி வேரில் இருந்து நல்லபடியாக கருப்பாகிறதுக்கும் ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நான் புளிச்ச கஞ்சி தண்ணியும் ஃப்ரெஷ்ஷான கஞ்சி தண்ணியும் ஆட் பண்ணி இருந்தேன். கரெக்டாக நம்ம எந்த கஞ்சி தண்ணி எடுக்கிறோன்னு பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.